1970களின் முற்பகுதியில் முக முத்து அவர்களை தனது அரசியல் வாரிசாக கருணாநிதி விரும்பினார். ஆனால் சினிமாவில் எம்ஜிஆருக்கு எதிராக இவரை திரைப்படங்களில் கதாநாயகனாக அறிமுகப்படுத்தினார். இவருடைய நடை, உடை, பாவனை, சாயல் எல்லாம் Mgr போன்ற இருந்தது அப்போது. ஆனால் மு.க. முத்துவின் திரைப்பட வாழ்க்கை இதனால் எதிர்பார்த்த அளவு உயரவில்லை. தனது திரைவாழ்வுக்கு வந்த எதிர்ப்பு பணியாக இதை கருதிய Mgr திமுகவிலிருந்து பிரிந்து அண்ணா Dravida munnetra kazhagan என தனிக்கட்சி துவங்க வித்திட்டது இந்த நிகழ்வும் ஒன்று. மு.க. முத்துவுக்கும் கருணாநிதிக்கும் பின்னர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இவர் தனது தந்தையின் போட்டி கட்சியான அதிமுகவில் இணைந்தார். ஆனால் முத்து உடல்நிலை சரியில்லாமல் போன பிறகு 2009ஆம் ஆண்டு தந்தையும் மகனும் சமாதானம் ஆயினார்கள். 1972ஆம் ஆண்டு பிள்ளையோ பிள்ளை, 1973ஆம் ஆண்டு பூக்காரி, 1974ஆம் ஆண்டு சமையல்காரன், 1975ஆம் ஆண்டு அணையா விளக்கு, 1975இல் மீண்டும் நம்பிக்கை நட்சத்திரம் என்ற திரைப்படம், அதே ஆண்டு இங்கேயும் மனிதர்கள், 1977ஆம் ஆண்டு எல்லாம் அவளே போன்ற திரைப்படங்களிலும் நடித்தார். கலைஞர் கருணாநிதி அவர்களின் மூத்த மகன் இவர். கலைஞர் கருணாநிதி அவர்களின் மூத்த மனைவியும் சிதம்பரம் ஜெயராமனின் சகோதரியுமான பத்மாவதி அம்மையார் இவருடைய தாயார். கலைஞர் கருணாநிதியின் சுயசரிதியான நெஞ்சுக்கு நீதி முதல் தொகுதியின் அகசான்றுகளின்படி முத்துவின் பிறப்பு 1948ஆம் ஆண்டு ஜனவரி 14 அன்று என்று கூறப்படுகிறது. மு.க. முத்து அவர்கள் தாயார் பத்மாவதி முத்து அவர்களை பெற்றெடுத்த சிறிது நேரத்திலேயே காசநோய் காய்ச்சலால் 20 வயதில் இறந்துவிட்டார். பூக்காரி படத்தில் நடிக்க தொடங்கி பிள்ளையோ பிள்ளை, சமையல்காரன், அணையா விளக்கு என்று தொடர்ந்து பல படங்களில் நடித்தார். நடிப்பு மட்டும் இல்லாமல் பல படங்களில் பாடலும் பாடியுள்ளார். இவரின் நல்ல மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா, சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க போன்ற பாடல்கள் மக்களால் அந்த காலத்தில் மிகவும் விரும்பப்பட்ட பாடல்களாக அமைந்தது. அந்த காலகட்டத்தில் மு.க. முத்து வெண்ணிற ஆடை நிர்மலா காம்பினேஷன் மிகப்பெரிய வெற்றி காம்பினேஷனாக பார்க்கப்பட்டது. இவர்கள் இருவரும் இணைந்து நடித்த பெரும்பாலான திரைப்படங்கள் மாபெரும் வெற்றியை பெற்றன. தனிப்பட்ட வாழ்க்கையில் இவருக்கு ஏற்பட்ட பல்வேறு சோதனைகளுக்கு பிறகு சுமார் 20 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திரைப்பட உலகுக்கு வந்தார். பவித்ரன் இயக்கத்தில் வெளியான மாட்டு தாவணி என்ற திரைப்படத்திற்காக தேவா இசையமைப்பில் நாட்டுப்புற பாடல் ஒன்றை பாடினார். தன் தந்தை கலைஞர் கருணாநிதிக்கு எதிராக அவர் அண்ணா Dravida munnetra kazhagan த்தில் இணைந்தது அரசியலில் மிக பெரும் பரபரப்பை அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தியது. இது கலைஞருக்கு மிகப்பெரிய மனவேதனையையும் கோபத்தையும் ஏற்படுத்தியது அந்த காலத்தில். அதிலிருந்தே அவர் திமுகவிலிருந்து ஒதுக்கப்பட்டார். அதேபோன்று சினிமா, அரசியல் போன்றவற்றிலிருந்து அவரும் ஒதுங்கி கொண்டார். தாய் பத்மாவதி தன்னை பெற்றெடுத்த 20 நிமிடங்களில் இறந்துவிட தாயின் அரவணைப்பு இல்லாமல் பாட்டியிடம் வளர்ந்த முக முத்து இளம் வயதிலேயே தந்தையுடன் கட்சி மேடைகளில் பங்கேற்பார். கட்சி கொள்கை விளக்க பாடல்களையும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பாடியுள்ளார். Mgr அரசியலிலும் சினிமாவிலும் ஜொலித்துக் கொண்டிருந்த 70களில் அவருக்கு போட்டியாக முக முத்துவை அவர் தந்தை கருணாநிதி களமிறக்கியதாக சொல்லப்படுவதும் உண்டு. தன்னுடைய நடை, உடை, பாவனை, மேக்கப் போன்ற அனைத்தையும் எம்ஜிஆரை போலவே அமைத்துக் கொண்டார் முக முத்து. பூக்காரி தொடங்கி பிள்ளைய பிள்ளை, சமையல்காரன் அணையாவிளக்கு, இங்கேயும் மனிதர்கள் என தான் நடித்த படங்கள் அனைத்திலும் எம்ஜிஆரின் பார்முலாவை பின்பற்றியே நடித்தார். ஆனால் இந்த படங்கள் அனைத்தும் சொல்லிக் கொடும்படியான வரவேற்பை பெறவில்லை. என்றாலும் இவற்றில் இடம்பெற்ற காதலின் பொன் வீதியில், எந்தன் மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா போன்ற பாடல்கள் பரவலாக கொண்டாடப்பட்டன. தனது படங்களில் சில பாடல்களையும் சொந்த குரலில் பாடி அசத்தினார். முதலமைச்சரின் மகன் என்ற செல்வாக்கு இருந்தும் கூட அவரால் சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடிக்க முடியாமல் போனது. அரசியலிலும் அவரால் சோபிக்க முடியவில்லை. ஒருமுறை Mgr முதல்வராக இருந்த காலகட்டத்தில் கருணாநிதியிடம் கோபித்துக் கொண்டு ராமாபுரம் தோட்டத்துக்கு முக முத்து சென்று விட்டதாக சொல்லப்படுவது உண்டு. பிறகு Mgr அவரை சமாதானம் செய்து அப்பாவிடம் நான் பேசுகிறேன் என்று அனுப்பி வைத்தாராம். என்னதான் எம்ஜிஆருக்கு போட்டியாக சினிமாவில் இறக்கி விடப்பட்டவர் என்ற கருத்து நிலவினாலும் முக முத்து நடித்த பிள்ளையோ பிள்ளை பட ஷூட்டிங் நடக்கும் இடத்துக்கே வந்து ஆக்ஷன் சொல்லி கிளாப் அடித்து படப்பிடிப்பை தொடங்கி வைத்திருக்கிறார் Mgr. மேலும் முக முத்துவுக்கு விலை உயர்ந்த ரோலக்ஸ் வாட்ச் ஒன்றையும் பரிசாக கொடுத்திருக்கிறார் Mgr. அரசியல் மோதல்களுக்கு நடுவே முக முத்து அலக்களிக்கப்பட்ட போது பாவம் இவன் இளந்தளிர், அவனை விட்டுவிடுங்கள் என்று கருணாநிதி சொன்னதாக கூறப்படுவது உண்டு. தந்தையுடன் ஏற்பட்ட பிணக்கு காரணமாக தனியாக பிரிந்து சென்ற முக முத்து அவர்கள் பல ஆண்டுகள் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி வறுமையில் கஷ்டப்பட்டார். கருணாநிதியின் மற்றொரு மகனாக மு க தமிழரசுவின் திருமணத்தில் கூட அவர் கலந்து கொள்ளவில்லை. மு க முத்துவின் நிலையை அறிந்த முன்னாள் முதல்வர் Jayalalitha அவருக்கு ரூபாய் 5 லட்சம் நிதியுதவி அளித்த நிகழ்வு அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது. மு க முத்துவுக்கு சிவகாம சுந்தரி என்ற மனைவியும் அறிவுநிதி என்ற மகனும் தேன்மொழி என்ற மகளும் உண்டு. பல ஆண்டுகளுக்கு பிறகு 2009இல் தான் தன் தந்தை கருணாநிதியுடன் சமாதானம் ஆகி ஒன்று சேர்ந்தார்.
சினிமாவிலிருந்து பொது வாழ்க்கையிலிருந்து பல ஆண்டுகாலம் விலகியிருந்த முக முத்து கடந்த 2008ஆம் ஆண்டு தேவா இசையில் மாட்டுத்தாவணி என்ற படத்தில் ஒரு பாடலை பாடியிருந்தார். 2018ஆம் ஆண்டு கருணாநிதி மறைந்தபோது அவரது இறுதிச் சடங்கில் முக முத்து கலந்து கொள்ளவில்லை. மாறாக அடுத்த நாள் தந்தை அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு மெலிந்த உடலுடன் இருவர் உதவியுடன் நடந்து வந்து அஞ்சலி செலுத்தினார். கடந்த 2023ஆம் ஆண்டு முக முத்து கடும் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு பின் தேறினார். இந்த நிலையில் நீண்ட நாட்களாகவே உடல்நிலை மோசமாகி இருந்த முக முத்து 19ஆம் தேதி 7வது மாதம் 2025ஆம் ஆண்டு மருத்துவமனையில் உடல்நலக்குறைவால் காலமானார். என்னதான் அரசியல் எதிர்ப்பு, குடும்பத்தை விட்டு பிரிந்து தனிமையான வாழ்க்கை, அதாவது மிகப்பெரிய அரசியல் தலைவர் கலைஞர் அவரை விட்டு பிரிந்து மிகப்பெரிய அந்த காலகட்டத்தில் சினிமாவாக நடித்தவர் கலைஞரின் மூத்த மகன், இதையெல்லாம் மறந்து அவர் சில காலம் வறுமையில் வாடினார் என்ற தகவலை கேள்விப்படும்போது கலைஞர் மகனுக்கே இந்த நிலைமையா, அதுவும் மூத்த மகனுக்கே இந்த நிலைமை என்று சற்று யோசிக்க தோன்றுகிறது. அதிகார போட்டி, பணப்போட்டி, சொத்து போட்டி என்று சிறு சிறு நிலமோ சிறு சிறு அதிகாரத்தில் உள்ளவர்களை அடித்துக் கொள்ளும் இந்த காலத்தில் இவ்வளவு வறுமைக்கு அவர் சென்ற பிறகும் அதிகாரத்துக்கு போட்டியோ சொத்துக்கு போட்டியோ பணத்துக்கு போட்டியோ என அவர் தந்தை கலைஞரிடம் இதுவரை இவர் தகராறு செஞ்சதாக ஒரு செய்தி கூட வெளியில் இல்லை. கலைஞர் கருணாநிதி அவர்களோ தன் மூத்த மகன்தானே என்று அவரை அழைத்து மீண்டும் அரசியலில் ஒரு பொறுப்பு கொடுத்து அவரையும் ஒரு அதிகார தோரணையில் வைத்திருந்ததாகவும் தகவல் இல்லை. எது எப்படியோ அவர் இறந்த செய்தி அறிந்து தமிழ்நாடு முதல்வர் அவருடைய தம்பி mk Stalin அவர்கள் அவர் உடலை கோபாலபுரம் அவர் வீட்டுக்கு கொண்டு வந்து அங்கே பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைத்து மரியாதையோடு கௌரவப்படுத்துகிறார் என்பது திமுக தொண்டர்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது. திரு முக முத்து அவருடைய வாழ்க்கை இந்த மனித சமூகத்துக்கு ஒரு தத்துவத்தை கூறுகிறது. என்னதான் அதிகாரம், பணம், செல்வாக்கு, புகழ் என்று இருந்தாலும் விதி ஒன்று இருக்கிறது. அந்த விதிதான் மனித வாழ்க்கையை நிர்ணயிக்கும் என்பதை முக முத்து அவருடைய வாழ்க்கை பார்த்தாலே தெரிந்து கொள்ளலாம்.